உடல் உபாதைகளுக்கு வைத்தியர்கள் பரிந்துரையின் பேரில் எடுத்துக்கொள்ளும் மாத்திரைகள் பெரிதாக இருந்தால் அதனை இரண்டாக உடைத்து விழுங்குவதை பார்த்திருப்போம். இது மிகவும் தவறான செயல் என்கிறார்கள். மாத்திரைகளை முழுதாக சாப்பிடுவதுதான் உடலுக்கு நல்லதாம். ஏனெனில் மாத்திரைகளை இரண்டாக உடைப்பதால் சில நேரங்களில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளின் அளவு மாறுபடக்கூடும் என்றும் சொல்லுகிறார்கள். மருத்துவரிடம் மாத்திரைகளை இரண்டாக உடைக்கலாமா என்று உறுதி செய்து கொள்வது நல்லதாம். ஏனெனில் மாத்திரைகளை உடைக்கும் போது அவற்றின் அளவு வேறுபடுகிறது. இதனை உட்கொள்வதனால் உடலுக்கு பக்க விளைவுகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா. எனவே இரத்த அழுத்தம், கைகால் நடுக்கம் உள்ளவர்கள், இதய நோயாளிகள் ஆகியோர் மாத்திரைகளை உட்கொள்வதில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டுமா. ஏனெனில் ஒவ்வொரு மாத்திரையும் தயாரிக்கப்படும் போது அதில் சேர்க்கப்பட்டிருக்கும் மூலப்பொருட்களின் அளவு வேறுபடுகிறதா. எங்களுடைய மாத்திரையை இரண்டாக உடைக்கும் போது அவை சரியான அளவில் உடைபடும் என்றும் அதிலிருந்து மூலப்பொருளும் சமமாக பிரிந்திருக்கிறது என்றும் கூற முடியாது. வீரியம் மிக்க மருந்துகள் வயிற்றில் பிரச்சனை ஏற்படுத்தாமல் இருக்க கோட்டிங் செய்யப்பட்டிருக்கும். எனவே இவ்வகை மாத்திரைகளை முழுமையாக சாப்பிட்டால்தான் அவற்றின் பலன் கிடைக்கும். மாத்திரைகளை இரண்டாக உடைத்து உட்கொண்டால் வீரியம் மிக்க மூலப்பொருட்கள் நேரடியாக நமது உள்ளுறுப்புகளில் செல்லும். இதனால் நமது உடலில் வேறு சில உபாதைகளும் ஏற்பட வாய்ப்பிருக்கிறதா. மாத்திரைகளை இரண்டாக உடைத்தே தீர வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தால் மாத்திரைகளை பிரித்தவுடன் சாப்பிட்டு விட வேண்டுமா. சில மாத்திரைகள் ஈரப்பதம் படக்கூடாது, காற்றில் வைக்கக்கூடாது என்றெல்லாம் இருக்கும். அவற்றை இரண்டாக உடைக்கிறேன் என வெளியில் நீண்ட நேரம் வைத்திருப்பதோ அல்லது இரண்டாக உடைக்க முடியாமல் இரண்டுக்கு மேற்பட்ட வடிவங்களில் உடைப்பதனாலோ மாத்திரையின் முக்கியத்தன்மை இழந்து சிதைந்துவிடும். இதையெல்லாம் நினைவில் வைத்திருப்பது நல்லது என்கிறார்கள் மருத்துவர்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.